Hi everyone, I am Dr. V T. Rajesh, pediatrician from Muthamil Hospital, Tirunelveli. இன்றைக்குள்ள வீடியோவில் நம்ம டயரியா வாமிட்டிங், அதாவது வாந்தி பேதியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான காரணங்கள் என்ன, அதில் என்னென்ன மெனிஃபெஸ்டேஷன் வரும், குழந்தைக்கு எப்போ வந்து சீரியஸாக இருக்குது, எப்போ ரொம்ப ஆபத்தான நிலைமையில் இருக்குது, எப்போ டாக்டர்கிட்ட உடனே போகணுங்கிறத பற்றி பார்ப்போம். வீட்டில் ஹோம் ரெமெடிஸ் என்னென்ன பண்ணணுங்கிறத பார்ப்போம். என்னென்ன பண்ணக்கூடாதுங்கிறத முக்கியமாக பார்ப்போம். ஏன்னா நிறைய நேரம் பார்த்திங்கன்னா எல்லாம் இந்த கயிறை கட்டுறேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு டைம் லேட்டாகி ஹாஸ்பிட்டலில் வரும்போது சீரியஸாக வருவாங்க. இன்னும் இங்கே வர்றதுக்கு டைம் இருக்காது, ஊர் பூரா சுற்றுறதுக்கு டைம் இருக்கும். ஸோ அதையும் பற்றி பார்ப்போம். இப்போ டயரியா வாமிட்டிங்க்கு முக்கியமான காரணம் வைரஸாக இருக்கலாம், இல்லை பாக்டீரியாவாக இருக்கலாம். வைரஸில் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டா வைரஸ் இருக்குது, என்ட்ரோ வைரஸ் இருக்குது, இது மாதிரி நிறைய வைரஸ்கள் இருக்குது. அதுபோக பாக்டீரியாவில் வந்து ஈகோலைன்னு சொல்லுவோம், டைஃபாய்டு பேசிலஸ் இருக்குது, ஷீகலோசிஸ் இருக்குது. ஸோ இதை மாதிரி பாக்டீரியாவும் இருக்குது. அன்யூஷுவலி வைரஸஸ்னாலையும் கூட வரலாம். இப்போ டெங்குல கூட சின்ன குழந்தைகளுக்கு 1 இயருக்கு கீழே உள்ள குழந்தைகள் டயரியாவில் வந்து பார்த்துருக்கேன். அதே மாதிரி ஃப்ளூவில் டயரியாவில் வந்து பார்த்துருக்கேன். நம்ம கோவிட் டைம்லேயும் டயரியாவில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ டயரியாவுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஸோ இருந்தாலும் டயரியா உண்மையிலேயே சீரியஸாக இருக்கா இல்லையாங்கிறத பார்க்குறது எப்படி அப்படின்னா, இப்போது ஓயாமல் போயிட்டுருக்கு, ஒவ்வொரு தடவை பால் குடிக்கும்போதும் இல்லை டயட் எடுக்கும்போதும் மோஷன் வாட்ரியாக போயிட்டுருக்கு, அடுத்த ஃபுட்டு கொடுக்கறதுக்குள்ளேயே போயிட்டுருக்கு, கண்டினியூஸாக போயிட்டுருக்குன்னா அது கொஞ்சம் சீக்கிரம் குழந்தைக்கு தண்ணி சத்து கம்மியாயிடலாம். அதுவும் வாமிட்டிங்கோடு சேர்ந்து இருக்கும்போது இந்த குழந்தைங்களுக்கு சீக்கிரம் தண்ணி சத்து கம்மியாயிடும். ஸோ இதெல்லாம் டேஞ்சரஸ் கொஞ்சம். இப்போ குழந்தைக்கு தண்ணி சத்து கம்மியாக இருக்கா இல்லையாங்கிறது எப்படி பார்க்குறதுன்னா, வாயெல்லாம் வறண்டு போயிருக்கும், கண்ணீர் வராது. இந்த உச்சிக்குழி நிறையாத பிள்ளைங்க இருப்பாங்கள்ல, இப்போ 6-9 மாதம் வர உள்ள குழந்தைங்களுக்கு அந்த உச்சிக்குழி பள்ளமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சைன்ஸ் ஆஃப் டீஹைட்ரேஷன். அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம வீட்டில் வச்சு ஃபஸ்ட் எய்டு கொடுத்துட்ருக்கும்போதும் இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் உடனே டாக்டர்கிட்ட போகணும். சரி, என்ன பண்ணக்கூடாதுங்கிறத பற்றி முதல்ல சொல்லிடுறேன். என்ன பண்ணக்கூடாது? இந்த வீட்டில் என்ன ஒரு எலுமிச்சம்பழம் வத்தல் எல்லாம் கோர்த்து ஒன்று வாசலில் கட்டிடுவாங்க, இது பண்ணுவாங்க. அப்புறம் கயிறு கட்டுறேன்னு போவாங்க. நிறைய இடங்களில் கயிறு கட்டுறாங்க. அவங்க ஃபீஸும் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் பேஸ்லெஸ். பாதி கழுத்தில் கட்டுறாங்க, கையில் கட்டுறாங்க, இடுப்பில் கட்டுறாங்க. இதெல்லாம் எப்படி வேலை செய்யும்? ஸோ இதை டைம் வேஸ்ட் பண்ணாதுங்க. என்ன ஓலை கட்டுறாங்க, இன்னும் ஒரு சிலர் அந்த லெதரில் ஒரு பவுச் மாதிரி போட்டு கழுத்தில் கட்டுறாங்க. என்ன சீருன்ட்டு நான் மெட்ராஸில் போயிருக்கேன், என் பையனுக்கு வயிற்றால போயிட்டு இருந்தது. ஒருத்தர் வந்தார், கையை தேய்ச்சி பார்த்துட்டு இப்படி மாந்து பார்க்க சொன்னார். அது அந்த அதில் ஸ்கின்னில் இருக்கக்கூடிய நம்ம அந்த முடியை ரப் பண்ணும்போது ஒரு ஸ்மெல் வரும். வந்து பார்க்க சொல்லிட்டு இது சீர் இருக்குது, ஸ்மெல் வருது பாருங்கள் அப்படின்னாரு. உடனே அங்கே பொன்னேரிக்கு போய் கயிறு கட்டிட்டு வாங்கன்னாரு. நான் அவர் கையை தேய்ச்சேன், ஸ்மெல் வந்து பாருங்கன்னு, ஸ்மெல் வந்தது. அப்போ நீங்கள் போய் கட்டிட்டு வாங்க முதல்ல அப்படின்னு. ஸோ இது மாதிரி நிறைய மூட நம்பிக்கைகள் இருக்குது. இதெல்லாம் எதுவுமே பண்ணாதுங்க. இது வந்து time waste, utter time waste தான். தொக்கம் எடுக்கிறேன்னு போகிறாங்க. தொக்கம் எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அது ஏரியாவை பொறுத்த இருக்குது. பீடி சுற்றுற ஏரியாவில் உள்ளவங்கன்னா பீடி இலையை எடுத்து கொடுத்துட்றான், ஒரு தேங்காய் எடுத்து கொடுத்துட்றான், முந்திரி பழத்தை எடுத்து கொடுக்குறான், இப்படி எடுத்து கொடுக்குறான். அவன் வாயிலிருந்து எடுத்து கொடுக்குறான், அவங்க குழந்தை வாயிலிருந்து இல்லை. அவன் உள்ள முழுங்கின காயினை எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ பெரிய ஸ்கோப்பை கண்டுபிடிச்சி 2 லட்சம் 3 லட்ச ரூபாய்க்கு ஸ்கோப்பை வச்சுக்கிட்டு தேடி பார்க்க வேண்டியிருக்கு. இவன் போனதை வாயில் வச்சு ஊதுவானா, எடுத்தால் வந்துருமா. இதெல்லாம் இன்னும் நம்புறதுக்கு இருக்காங்க. இது தாத்தா பாட்டிகள் பண்ணால் பரவாயில்ல, இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் ஐடி ப்ரொஃபஷனல் உள்ளவங்கெல்லாம் போய் எடுத்துகிட்டு வராங்க. இது எங்கே போய் சொல்ல? ஸோ இது மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணாங்க. வீட்டில் ஃபஸ்ட் எய்டு வந்து ஆல்வேஸ் குழந்தைங்க சின்னதாக இருக்குன்னா ORS packet வச்சுருங்க. WHO recommended ORS. இந்த ORS எல்லுன்னு ஒரு ஜூஸ் விற்றுட்டு இருக்காங்க, அதை வாங்கி கொடுக்காங்க. ORS WHO mention இருக்குது. அது எலக்ட்ரால்னு ஒரு பவுடர் இருக்குது, வேலைட்னு ஒரு பவுடர் இருக்குது, 2-3 பிராண்ட் இருக்குது. நீங்கள் எதுனாலும் ஒன்று வாங்கி எப்பவுமே வீட்டில் வச்சுக்கோங்க. குழந்தைங்க ஒரு 5 வயசு வரை இருக்கிறாங்க குழந்தைங்கன்னா ஒரு 4-5 பாக்கெட் எப்பவுமே இருக்கட்டும் வீட்டில். அதை கரெக்டான ப்ரொப்போர்ஷனில் கரைக்கணும். இப்போ நீங்கள் 200 ml கரைக்க வேண்டியது நீங்கள் அரை லிட்டர் தண்ணியில் கரைச்சிங்கன்னா அது நல்லதில்லை. அதில் தண்ணி நிறையா போகும், உப்பு சத்து கம்மியாக இருக்கும். அப்புறம் குழந்தைக்கு சோடியம் கம்மியாகிடுச்சுன்னா ஃபிட்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பொட்டாசியம் கம்மியாக இருந்ததுன்னா வயிறு ஊதிக்கிடும். ஸோ அப்போ கரெக்டான அளவு தண்ணியில் கரெக்டான பாக்கெட்டை கரைக்கணும். இப்போ 1 லிட்டரில் கரைக்கிற மாதிரி பாக்கெட் இருக்குது, அது நீங்கள் வாங்கினீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி பாட்டில் வாங்கி அதில் அப்படி தட்டி குலுக்கி வச்சுக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கலாம். ஒரு தடவை கரைக்கிறதை நம்ம 24 மணி நேரம் வச்சுக்கலாம். அதே மாதிரி சின்ன பாக்கெட்டு வந்து 200 ml தண்ணியில் கலக்கிறது. அந்த 200 ml தண்ணி நார்மலாக வீட்டில் டம்ளர் இருக்கும், அதில் ஆறுன வெந்நி இல்லை குடிக்கிற தண்ணியை கலக்கி கொடுத்துக்கோங்க. எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு குழந்தை ஒரு 5 கிலோ குழந்தை இருக்குன்னா அது ஒரு தடவை மோஷன் போகுதுன்னா கிட்டத்தட்ட 50 ml தண்ணி வேஸ்ட் ஆக போகுது. உடம்புல 50 ml தண்ணி சத்து கம்மியாகுதுன்னு அர்த்தம். அப்போ ரஃபாக நான் என்ன பண்ணிக்கலாம், 6 கிலோ குழந்தைன்னா 6 சங்கு தண்ணி கொடுக்க சொல்லுவேன் நான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ எத்தனை தடவை மோஷன் போகிறதுங்கிறத நீங்கள் ரிப்பீட்டடாக கணக்கு நோட் பண்ணிக்கோங்க. 5 தடவை போயிட்டுன்னா அப்போ 250 ml கொடுக்கணும். ஸோ அது வாந்தி எடுக்குதுன்னா இன்னும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். ஆனால் வாந்தி எடுக்கும்போது இந்த எலக்ட்ரால் கொடுக்கலாமா சார், இந்த ORS கொடுக்கலாமான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக கொடுக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு சங்காக கொடுங்க. நீங்கள் மொத்தத்தையும் ஒரு டம்ளரை உடனே கொடுக்கணும்னு நினைக்காங்க. நீங்கள் குளுக்கோஸ் ஏற்றணுன்னா எவ்வளோ ஏற்றுவோம்? 10 கிலோ குழந்தைக்கு 40 ml தான் ஏற்றுவோம் ஒரு மணி நேரத்தில். குளுக்கோஸ் நார்மலாக தேவைப்படுறது வந்து அவங்களுக்கு 40 ml தான் போகும் ஒரு மணி நேரத்தில். ஒரு மணி நேரத்தில் அப்போ 4 சங்கு தண்ணி தான் நமக்கு அந்த குழந்தைக்கு நார்மலாக கொடுக்க வேண்டியது. அஃப்கோர்ஸ் டீஹைட்ரேஷன் இருக்குன்னா நம்ம கூட கொடுப்போம். நார்மலாக 4 சங்கு கொடுங்க.
எக்ஸ்ட்ரா வயிற்றால போகுதுன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த 1 ஹவரில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் 5 சங்கு கொடுக்குறீங்க, 1 ஹவருக்கு கொடுத்தீங்கன்னா அது வாமிட் ஆகாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தீங்கன்னா இறங்கிக்கிடும். ஸோ வாந்தி இருந்தாலும் எலக்ட்ரால் கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். ORS வந்து கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். ஸோ இதுதான் ஃபஸ்ட் எய்டு. வீட்டில் எல்லோரும் வச்சு, சரி அன்றைக்கி எலக்ட்ராலோ இல்லாட்டி இந்த ORSஓ இல்லை வீட்டில், என்ன பண்ணுறது? நார்மல் அந்த சாதம் வடித்த கஞ்சி இல்லாட்டி சாதத்தை மிக்சியில் அடித்து கஞ்சி மாதிரி வச்சுக்கோங்க, அதில் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, அதை நம்ம கொடுக்கலாம். இல்லை லெமன் எடுத்துகிட்டு வாங்க, லெமன் ஜூஸ் போடுங்க. நார்மலாக நம்ம சீனி போட்டு கலக்கி ரெடி பண்ணுங்கள், அதில் பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு போட்டு கலக்கி அதை கொடுக்கலாம். ஸோ இது வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்ருங்க. ஹாஸ்பிட்டல் போகிற வரை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்ருங்க. அந்த யூரின் போகுதான்னு பார்த்துக்கோங்க. யூரின் குழந்தை ஒரு நாளுக்கு 4 தடவை 5 தடவை போகுதுன்னா ஓரளவு தண்ணி சத்து இருக்குன்னு அர்த்தம். காலையிலேருந்தே யூரின் போகல சார், நைட்டு கூட போகல சார் அப்படின்ட்டு வருவாங்க. அதெல்லாம் எமர்ஜென்சி. நீங்கள் டாக்டர் ஓபியில் இருக்காரான்னு பார்த்துட்டு நீங்கள் வரணும்ல. ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டில் போய் குழந்தைய உடனே காட்டுங்க. சீக்கிரம் வந்தீங்கன்னா நரம்பு கிடைக்கிறது ஈஸி. ரொம்ப லேட்டாக வந்தீங்கன்னா நரம்பு கிடைக்காது, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ஸோ அந்தளவுக்கு மோசமாக விடக்கூடாது. ஸோ இன்றைக்குள்ள இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு டயரியாக்கான காரணங்கள் பார்த்துட்டேன், எப்போ டேஞ்சருங்கிறத நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டேன், ஹோம் ரெமெடி என்ன பண்ணணுங்கிறத சொல்லிட்டேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.